Welcome to EDUSPRINT Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்ல வேற்றுமைகள் அப்படிங்கிறது, சரிங்களா? அதாவது புணர்ச்சி விதி பார்க்கும்போதே வேற்றுமைகளை அங்கங்க பார்த்திருப்போம். முதல் வேற்றுமைனா என்ன, இரண்டாம் வேற்றுமைனா என்னங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திருப்போம், சரிங்களா? அதுக்குரிய வார்த்தைகள் மட்டும், வேற்றுமை உருபுகளை மட்டும் அப்ப நம்ம பார்த்தோம். அப்ப இப்ப இங்க வந்து டீட்டெயில்டா வேற்றுமைனா என்ன அப்படிங்கிறத தெளிவா நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வேற்றுமை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெயர் இருக்கு அப்படின்னா அந்த பெயரினுடைய பொருளை வந்து வேறுபடுத்துறது தான் வேற்றுமை, சரிங்களா? இப்போ ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதனுடைய பொருளை வேறுபடுத்துறது. அப்ப அந்த பொருளை வேறுபடுத்துறது எப்படி வேறுபடுத்தும்? ஒரு வேற்றுமை நம்ம பொருளை வேறுபடுத்துன்னு சொல்லிட்டோம். எதன் அடிப்படையில வேறு வேறுபடுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய உறுப்புகளினுடைய அடிப்படையில. அப்ப வேற்றுமைக்கு மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னா மொத்தம் எட்டு வகை. வேற்றுமை மொத்தம் எட்டு வகைப்படும். அதுல உறுப்புகள் பாத்தீங்கன்னா ஆறு உறுப்புகள் இருக்கும். இப்ப ஆறு உறுப்புகள் இருக்கு. இப்ப எட்டு வேற்றுமை ஆறு உறுப்புகள் தான் இருக்கு. அப்ப ரெண்டு இன்னும் பேலன்ஸ். அது என்னன்னா முதல் வேற்றுமை, எட்டாவது வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமை உறுப்புகள் கிடையாது, சரிங்களா? மத்த இருக்கக்கூடிய ஆறுக்கும் வேற்றுமை உறுப்புகள் உண்டு. அது என்னென்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண், சரிங்களா? இதுதான் அந்த வேற்றுமை உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது இல்லாம முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமை உறுப்புகள் கிடையாது. இதை தவிர மீதி இருக்கக்கூடிய ஆறுக்கான வேற்றுமை உறுப்புகள் இதுதான், சரிங்களா? இப்ப இந்தந்த வேற்றுமை உறுப்புகளை ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை எந்த இடத்துல பயன்படுத்தணும், ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான் இலக்கணத்தை நம்ம பயன்படுத்த முடியும். இலக்கணத்துல இந்த வேற்றுமைகளை நம்ம பயன்படுத்த முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்புக்கான ஐ வர இடத்துல ஆளையோ இல்லைன்னா ஆள் வர இடத்துல ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பையோ மாத்தி போட்டோம் அப்படின்னா அதனுடைய சொற்களுடைய பொருளே வந்து மாறிடும், சரிங்களா? அதனால ஒவ்வொரு வேற்றுமையா முதல் வேற்றுமையில இருந்து எட்டாவது வேற்றுமை வரைக்கும் எந்த எந்த வேற்றுமை எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம் இப்ப, சரிங்களா? இப்ப முதல் வேற்றுமை முதல் வேற்றுமை அப்படிங்கிறத எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க? முதல் வேற்றுமை அப்படிங்கிறத எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த முதல் வேற்றுமையில நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் அதுக்கான வேற்றுமை உறுப்புகள் இல்லை அப்படிங்கிறது. அப்ப என்னன்னா இதுல எழுவாய்க்கு தான் முதன்மை இருக்கும், சரிங்களா? எழுவாயை முதன்மைப்படுத்தக்கூடியது அதுதான் முதல் வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல என்னென்னலாம் வரும்? அதாவது ஒரு தொடர் இருக்கு அப்படின்னா அதுல எழுவாய், செயபடு பொருள், பயனிலை அப்படிங்கிற மூணுமே வரும், சரிங்களா? அப்ப இந்த முதல் வேற்றுமையிலையும் எழுவாய், செயபடு பொருள், பயனிலை அப்படிங்கிற மூணுமே வரும். இருந்தாலும் எழுவாயும் செயபடு பொருளும் சாரி எழுவாயும் பயனிலை அப்படிங்கிறதான் பெரும்பான்மையான தொடர்கள்ல வரும், சரிங்களா? ஒரு சில தொடர்கள்ல எழுவாய், செயபடு பொருள், பயனிலை புக்ல பார்த்தோம்னா எழுவாய், செயபடு பொருள், பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயும் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா பெரும்பான்மையான தொடர்கள்ல எழுவாயும் பயனிலை மட்டும்தான் நமக்கு வரும், சரிங்களா? இதுல இதுக்கிடையில வேற்றுமை உறுப்புகள் எதுவுமே மறைஞ்சு வராது. அதுதான் முன்னாடி சொன்னோம், முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமை உறுப்புகள் கிடையாது அப்படிங்கிறது. அதனால இங்க எந்த ஒரு வேற்றுமை உறுப்பும் மறைந்து வராது, சரிங்களா? இதுல பாவை அப்படிங்கிறது எழுவாய், வந்தால் அப்படிங்கிறது பயனிலையில வரும். சரிங்களா? இந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. முதல் வேற்றுமை என்ன அப்படின்னு சொல்லுவோம்னா எழுவாயை பற்றி பேசுவது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா முதல் வேற்றுமையை எழுவாயை பற்றி பேசுவது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எட்டாவது வேற்றுமையை எழுவாயோடு பேசுறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப முதல் வேற்றுமைக்கும் இரண்டாவது வேற்றுமைக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை இதுதான். இப்ப பார்த்தோம்னா இது தனித்தனியா எடுத்துக்காட்டுகள் பார்க்க தேவையில்ல. இப்ப இந்த இதே எடுத்துக்காட்டை எட்டாவது வேற்றுமைக்கும் நம்ம பயன்படுத்தலாம், முதல் வேற்றுமைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்ப பாவை வந்தால் அப்படிங்கிறது முதல் வேற்றுமை. அப்ப எழுவாயை எழுவாயை பற்றி நம்ம பேசுறது. இப்ப நான் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றது என்னன்னா பாவை அப்படிங்கிற பொண்ணு வந்தா அப்படிங்கிறது, பாவை வந்தால் அப்படிங்கிறது நான் சொல்றது, இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றது. இதுவே அந்த பாவை கூட நான் பேசணும்னா எப்படி இருக்கும்? அதுதான் எட்டாவது வேற்றுமை. இப்ப பாருங்க, பாவை கூட நான் பேசுறேன்னா பாவையே வா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பாவையே வா அப்படின்னு சொல்லப்ப அந்த பா எழுவாயோடய நான் பேசுறேன். எழுவாயோடய பேசுனா அது வந்து எட்டாம் வேற்றுமை. இதுவே எழுவாயை பற்றி நான் பேசுறேன்னா அதுதான் முதல் வேற்றுமை. அதுதான் இங்க வந்திருக்கு, பாவை வந்தால் அப்படிங்கிறது. பாவை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றது. சரிங்களா? அப்ப நான் உங்ககிட்ட சொல்றது பாவை அப்படிங்கிறவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது. அப்ப அதுதான் முதல் வேற்றுமை. இதுவே பாவையே வா அப்படின்ட்டு பாவையோடய நான் உரையாட்டினா, எழுவாயோடய நான் உரையா உரையாட்டினேன் அப்படின்னா அது எட்டாம் வேற்றுமை. சரிங்களா? இது முதல் வேற்றுமை. சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு பாவை வந்தால். இந்த பாவை வந்தால்கள எந்த ஒரு வேற்றுமை உறுப்பும் மறைந்து வரல. சரிங்களா? அப்ப அது முதல் வேற்றுமையில வரும் அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இரண்டாவது வேற்றுமை. இரண்டாவது வேற்றுமைக்கான வேற்றுமை உறுப்பு என்னன்னா ஐ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்த்துட்டு போயிடுவோம். என்னன்னா கபிலர் பரணரை புகழ்ந்தார், கபிலரை பரணர் புகழ்ந்தார். அதாவது ரெண்டு வார்த்தை இருக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா கபிலர் பரணரை புகழ்ந்தார், பரணர் கபிலரை புகழ்ந்தார். இதுல யார் யாரை புகழ்ந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஃபர்ஸ்ட் தொடர்ல கபிலர் தான் பரணரை புகழ்ந்திருக்காரு. இதுவே ரெண்டாவது தொடர்ல பரணர் கபிலரை புகழ்ந்திருக்காரு. அப்ப யார் எந்த செயலை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது முக்கியம். முதல் தொடர்ல செயலை செஞ்சவங்க புகழ்ந்தது யாரு? பரணர். முதல் செயலை செஞ்சவர் யாருன்னா முதல் தொடர்ல பரணர். அதே போல இரண்டாவது தொடர்ல யாருன்னா கபிலர். ரெண்டாவது தொடர்ல யாருன்னா கபிலர். கபிலர் தான் ரெண்டாவது தொடர்ல பரணரை புகழ்ந்திருக்காரு. முதல் தொடர்ல பரணர் கபிலரை புகழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப என்னவாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பரணருக்கு பக்கத்துலதான் ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு இருக்கு முதல் தொடர்ல. பாருங்க, பரணரை அப்படிங்கிறது. அதே போல ரெண்டாவது தொடர்ல கபிலருக்கு பக்கத்துலதான் ஐ அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? இப்ப யார் எந்த செயலை செய்யறாங்களோ அந்த செயல்படு பொருளுக்கு பக்கத்துலதான் அந்த ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு இருக்கும். அதனாலதான் இந்த இரண்டாம் வேற்றுமை என்ன சொல்லுவாங்கன்னா செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லிப்பாங்க. இரண்டாம் வேற்றுமை என்ன சொல்லுவாங்கன்னா செயபடு பொருள் வேற்றுமை. அதுக்கான காரணம் என்ன? இதுதான், செயலை செய்பவனுடைய பக்கத்திலேயே அந்த வேற்றுமை உறுப்பு ஒளிஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால இத இரண்டாம் வேற்றுமையை செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வச்சுதான் இந்த குரூப் ஃபோர்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னன்னா இரண்டாம் வேற்றுமையிலிருந்து முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையிலிருந்து மூன்றாம் வேற்றுமையாகவும் மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அது எப்படி அப்படின்னா இந்த இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம போட்டுடலாம். இதுவே இதுக்கு செயபடு பொருள் வேற்றுமை அப்படிங்கிறத இரண்டாம் வேற்றுமை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அதுல ஆப்ஷன்ல செயபடு பொருள்ல இருந்து செய்வினையா மாறுது அப்படிங்கிறது கொடுத்திருந்தாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல எந்த வார்த்தை வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்ம செய்வினையில இருந்து செயற்பாட்டு வினையா மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா?
அதுக்கடுத்து இந்த வேற்றுமை உருபு எந்தெந்த இடங்கள் எல்லாம் வரும், எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த பொருள்கள் எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்கல் பொருள்ல வரும். சரிங்களா? ஆக்கல் பொருள்ல வரும். அதே போல அழித்தல் பொருள்ல வரும். அடைதல் பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அடைதல், அடைதல்ல வரும். சரிங்களா? அதுக்கடுத்து ஆக்கல், அழித்தல், அடைதல். அதுக்கடுத்து ஒத்தல், ஒத்தல்ல வரும். அதுக்கடுத்து உடைமை, உடைமை பொருள்கள் அப்படிங்கிறதுல இந்த அஞ்சு இதுலயும் வரும். சரிங்களா? இதுதான் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எந்தெந்த இடங்கள்ல வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கடுத்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. மூன்றாம் வேற்றுமை உறுப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆள் அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சதுன்னா ஐ ஆள், ஆள்ங்கிற வேற்றுமை உறுப்பு மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா இங்க அது இல்லாம மூன்று வேற்றுமை உறுப்புகள் இருக்கு. என்னென்ன? ஆண், ஒடு, ஓடு அப்படிங்கிறது. சரிங்களா? இதெல்லாம் எந்தெந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது இதுல ஆள் அப்படிங்கிறதும் ஆண் அப்படிங்கிறதும் எந்தெந்த இடங்கள்லாம் வரும்னா கருவி பொருள், கருத்தா பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கருவி பொருள், கருத்தா பொருள் அப்படிங்கிறது. கருவி பொருள் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கருவியை கொண்டு நம்ம ஒரு செயலை செய்யறது. ஒரு கருவியை கொண்டு நம்ம ஒரு செயல் செஞ்சோம்னா அந்த இடத்துல ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வரும். அதே போல கருத்தா பொருள், கருத்தானா என்னன்னா ஒரு செயலை செய்பவர், அதாவது செயலை செய்ய வைப்பவர். சரிங்களா? இந்த செயலை செய்ய அப்படின்னு சொல்றாங்களே அவங்க தான் கருத்தா. அப்ப அந்த கருத்தா பொருளையும் அந்த வேற்றுமை உருபான ஆள் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? இப்ப இந்த ஆள் அப்படிங்கிறதும் ஆண் அப்படிங்கிறதும் இந்த கருவி பொருள் கருத்தா பொருள்ல வருதுன்னு சொல்லிட்டோம். இந்த கருவி பொருளும் கருத்தா பொருளும் எத்தனை வகைப்படுது? இந்த கருவி பொருள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். என்னன்னா முதற் கருவி, அதுக்கடுத்து துணை கருவி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படுது. சரிங்களா? அதே போல இந்த கருத்தா பொருளை பார்த்தோம்னா இரண்டு வகைப்படுது. ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல முதற் கருவிக்கு ஒரு எடுத்துக்காட்டு, துணை கருவிக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். முதற் கருவிக்கு பார்த்தீங்கன்னா மரத்தால் சிலை செய்தான், மரத்தால் சிலை செய்தான். இப்ப முதற் கருவி அப்படின்னா என்னன்னா இந்த பொருள் இல்லாம அந்த செயலை செய்யவே முடியாது. அதுதான் முதற் கருவி அப்படிங்கிறதுக்கான மீனிங். சரிங்களா? ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அந்த செயல் செய்யறதுக்கு இந்த கருவி தான் முதன்மையானதா இருக்கும். இப்ப மரத்தால் சிலை செய்தான் அப்படின்னா இப்ப மரத்துல நம்ம சிலை செய்யணும். இப்ப மரத்தால் ஆன சிலை செய்யணும்னா நமக்கு என்ன முக்கியம்? மரம்ங்கிறது தானே முக்கியம். அப்ப அதுதானே முதன்மையான கருவி, அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த முதன்மையான கருவிக்கு பக்கத்துல ஆள் என்று சொல்லக்கூடிய வேற்றுமை உருபு வரணும், அவ்வளவுதான். சரிங்களா? மரத்தால் சிலை செய்தான் அப்படிங்கிறது. சரிங்களா? அந்த முதன்மையான கருவிக்கு பக்கத்துல இந்த ஆள் என்ற வேற்றுமை உருபு வரணும். இதுவே இங்க துணை கருவி அப்படின்னா சிலை செய்யறது தான் இங்க முக்கியம். அப்ப அந்த சிலை செய்யறதுக்கு எது உதவியா இருக்கும், எதை கொண்டு செய்வோம்? உளி அப்படிங்கிறது. ஆனா சிலைங்கிறதா இங்க முதன்மையானது. ரெண்டாவது அதாவது துணை கருவிக்கு இது அடுத்த எக்ஸாம். சரிங்களா? துணை கருவி பார்க்கும்போது உளியால் சிலை செய்தான் அப்படிங்கிறாங்க. இதுல சிலைங்கிறதா முதன்மையானது. அந்த சிலையை செய்வதற்கு என்ன துணையாக இருக்குன்னா உளி அப்படிங்கிறது துணையா இருக்கு. அதனால இத துணை கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப துணை கருவிக்கு பக்கத்துல ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருவு போட்டணும். சரிங்களா? உளியால் சிலை செய்தான் அப்படிங்கிறது. சிலை உளியால் செய்யப்பட்டது அப்படின்னா அது தப்பா இருக்கும். அதனாலதான் இந்த இடத்துல இந்த எந்த இடத்துல ஆள் அப்படிங்கிற வார்த்தை இணைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல சிலையால் உளி செய்தான் அப்படின்னா கரெக்டா இருக்குமா? அது தப்பு. அதனாலதான் அந்த பொருளுக்கு துணை கருவிக்கு பக்கத்துல நம்ம போடுறது அந்த ஆளை. சரிங்களா? ஆள் எந்த இடத்துல போடுறோங்கிறதும் ரொம்ப முக்கியம். அதே போல அதுக்கடுத்து கருத்தா பொருள். கருத்தா பொருள் வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா.
ஏவுதல் கருத்தானம் அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒரு வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுதல். ஏவுதல் அப்படின்னா என்னன்னா கட்டளை இடுதல் அப்படிங்கிறது. ஏவுதல் அப்படின்னா என்னன்னா கட்டளை இடுதல் அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். சரிங்களா? அப்ப ஏவுதல் கருத்தானா என்னன்னா நீ ஒரு வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறது. இப்ப ஸ்கூல் புக்ல என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, கரிகாலன் கல்லணையை க கரிகாலன் கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது அப்படிங்கிறது. சரிங்களா? கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கரிகால சோழனை போய் கல்லணை கட்டினாரு? கரிகால சோழன் கட்டல. அவர் என்ன சொல்வாரு, இந்த மாதிரி ஒரு அணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அமைச்சர்கிட்ட சொல்லியிருப்பாரு. அந்த அமைச்சர் அடுத்து அவர் கீழே இருக்கவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த அணையை கட்டியிருப்பாங்க. அதுக்கான திட்டம், அதற்கான தொகைகள், அந்த அமௌண்ட் எல்லாமே யார் கொடுத்திருப்பா? கரிகால சோழன் கொடுத்திருப்பாரு. அப்ப அவர் செய்யல, அவர் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாரு. அதனால இத ஏவுதல் கருத்தா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏவுதல் கருத்தா. அப்ப ஏவுதல் யார் செய்யறாங்களோ, யார் கட்டளை இடுறாங்களோ அவங்களுடைய பக்கத்துல ஆள் என்ற வேற்றுமை உருவை சேர்க்கணும். சரிங்களா? இப்ப இங்க யார் கட்டளை இடுறா? கரிகாலன். இப்ப கரிகாலன்ங்கிறது பக்கத்துல ஆள் அப்படிங்கிறத சேர்க்கணும். கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அப்ப நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, தாஜ்மஹாலை கட்டினது யாரு? கொத்தனாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் ஏவுதல் கருத்தாக்கும் இயற்றுதல் கருத்தாக்கும் உள்ள வித்தியாசம். ஏவுதல் கருத்தானா தாஜ்மஹாலை கட்டினது யாரு அப்படின்னா கொத்தனார் நம்ம சொல்லுவோம். ஆனா அதை கட்டினதே கொத்தனார் கிடையாது, ஷாஜகான் கட்டியிருப்பார். சரிங்களா? அப்ப ஷாஜகானால் கட்டப்பட்டது அப்படிங்கிறப்ப அவர் தான் ஏ ஏவு அது அவர் தான் ஏவுறாரு, அதாவது கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாரு. அதனால அவரை அவர் பக்கத்துல ஆள் அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கணும், வேற்றுமை உருவ. சரிங்களா? இந்த வேற்றுமை உருவு எல்லாமே நம்ம நடைமுறையில பயன்படுத்துறதுதான். அதை நம்ம இப்ப இலக்கணத்தினுடைய அடிப்படையில பாக்குறோம், அவ்வளவுதான் தவிர புதுசா எதுவுமே நம்ம படிக்கல. சரிங்களா? முன்னாடி எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான் அதெல்லாம். சரியா? அடுத்து இயற்றுதல் கருத்தா. இயற்றுதல்னா இவங்களே ஒரு வேலையை செய்யறது. யார் செய்யறா? இங்க ஒரு ஸ்கூல் புக்ல ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. அப்ப அவரே அந்த சேக்கிழார் தான் இந்த பெரிய புராணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால அந்த சேக்கிழார் அவர் தானே செஞ்சிருக்காரு, அப்ப அவர் தான் முக்கியமானவர். அப்ப அவர் பக்கத்துல அந்த ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை நம்ம போட்டுருவோம். சரிங்களா? அதுக்கு அடுத்து இது ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வருது. அதுக்கடுத்து ஆண் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடைமுறை வழக்குல இருக்கு. நடைமுறை வழக்கு, உரைநடை வழக்குல இந்த ஆள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஆனா இந்த ஆண் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடைமுறை வழக்குல இல்ல, செய்யுள் வழக்குல மட்டும்தான் இருக்கு. அப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முற்காலத்துல முன்னாடி முன்னாடி இருந்த காலகட்டத்துல சங்க காலம், சங்க மருவிய காலங்கள் எல்லாம் இந்த ஆண் அப்படிங்கிற சொல்லையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நாம தான் இப்ப இந்த ஆண் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறது கிடையாது. சரிங்களா? இப்ப ஆண் அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யுள் வழக்குல மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்யுள் வழக்குல தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா புறந்தூய்மை நீரான் அமையும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. சரிங்களா? புறந்தூய்மை நீரான் அமையும். இதுல நீரோட முடிஞ்சிச்சு. நீரான் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா, நீரான் அப்படிங்கிறதுல நீர் கூட்டல் ஆண் அப்படின்னு பிரிப்பாங்க. சரிங்களா? நீர் கூட்டல் ஆண் அப்படின்னு வரும்.
இதுல வேற்றுமை உருபு இந்த நீரான் அப்படிங்கிறது கூட ஒளிஞ்சிருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ஒடு ஓடு அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் வருது, ஒடு ஓடுங்கிறது எங்கெங்கெல்லாம் வருது அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். இது பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த ஒடு ஓடு அப்படிங்கிறது உடனி கழிச்சி பொருள்ல தான் வருது அப்படிங்கிறாங்க. உடனி கழிச்சி பொருள் அப்படின்னா என்ன பொருள்? உடனி கழிச்சி பொருள் அப்படின்னா ஒருத்தவங்க ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து செய்யறது, அவங்க உடன் செய்யறது. ஒரு வேலை செய்யறாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து ஒரு செயலை செய்யறதா உடனே கழிச்சி பொருள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு செயலை செய்பவரோடு இணைந்து செய்தல் அப்படிங்கிறதா அந்த உடனே கழிச்சி பொருள் அப்படிங்கிறதுக்கான மீனிங். சரிங்களா? அப்ப இங்க ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, தாயோடு குழந்தை சென்றது. தாய் ஒரு செயலை செய்யறதுக்காக போயிட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து போறாங்க. அப்ப கூட சேர்ந்து போறாங்கல்ல, அப்ப அதுதான் உடனே கழிச்சி பொருள். அப்ப அவங்க கூட போறதுனால ஓடு அப்படிங்கிற வார்த்தை இங்க சேர்க்கணும். ஏன் குழந்தைங்கிற சேர்க்கலன்னா இவங்களுக்கு பின்னாடிதான், தாய்க்கு பின்னாடி தான் அந்த குழந்தை போகுது. அதனால தாய்க்கு பக்கத்துல அந்த ஓடு ஓடுங்கிற வார்த்தையை நம்ம சேர்க்கணும். சரிங்களா? அதே போலதான் அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர் அப்படிங்கிறது. அமைச்சர் தான் முன்னாடி போறாரு, அவர் தலைமையில தான் இந்த அலுவலர்கள்லாம் போறாங்க. அப்ப அமைச்சருக்கு பக்கத்துல அந்த ஓடுங்கிற வார்த்தையை நம்ம போடணும். சரிங்களா? அதுக்கடுத்து நான்காம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னா கூ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நான்காம் வேற்றுமை உருபானா கூ எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. சரிங்களா? இது அப்படியே அந்த நாலுத்தையும் ஒண்ணா வச்சுக்கோங்க. கொடை பகை நட்பு, கொடை பகை நட்பு தகுதி, கொடை பகை நட்பு தகுதி, அதுவாதல், அதுவாதல், பொருட்டு முறை எல்லை, பொருட்டு முறை எல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகமா வச்சு படிச்சோம்னா ஈஸியா இருக்கும். இல்லைன்னா இதை தனித்தனியா படிச்சோம்னா கஷ்டமா இருக்கும். கொடை பகை நட்பு தகுதி அதுவாதல் பொருட்டு முறை எல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இதுல நான்காம் வேற்றுமை உருவான கு அப்படிங்கிறது கொடையில பாத்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப முல்லைக்கு அப்படிங்கிறப்ப அந்த முல்லை அப்படிங்கிறதோட அந்த வார்த்தை முடிஞ்சிருச்சு. ஆனா கு அப்படிங்கிறது வேற்றுமை உருவாக இணைஞ்சிருக்கு. சரிங்களா? அதே போலதான் புகை மனிதனுக்கு பகை அப்படிங்கிறப்ப அதுல புகை மனிதனோட முடிஞ்சிச்சு. மனிதனுக்குங்கிறதுலாம் இவங்களா சேர்த்தது. எதுக்காக? வேற்றுமை உருவை இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேற்றுமை உருவை இணைச்சிருக்காங்க. அதுக்காக இக்குங்கிற இணைப்பு சொல்லலாம் இணைச்சிருக்காங்க. சரிங்களா? அதே போல கபிலருக்கு நண்பர் பரணர், கபிலருக்கு நண்பர் பரணர், இவர்தான் எழுவாய். எழுவாய்க்கு பக்கத்துல கூ வந்திருக்கு. சரிங்களா? அதேதான் எல்லாத்துலயுமே. கவிதைக்கு அழகு கற்பனை, தயிருக்கு பால், தயிருக்கு ஆகதான் பால் வருது. சரிங்களா? தயிருக்கு ஆகதான் பால் வருது. அதாவது இந்த நான்காம் வேற்றுமை உருபு எதுல வரும் அப்படின்னு பார்த்தா நான்காம் வேற்றுமை உருபுல இணைப்பு சொல்லாக இன்னொன்னு வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக அப்படிங்கிற சொல் வரும். சரிங்களா? இணைப்பு சொல்லாக ஆக அப்படிங்கிற சொல் வரும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா தயிருக்கு பால் வாங்கினான் அப்படின்னா தயிருக்கு ஆக பால் வாங்கினான் அப்படின்னு சொல்லலாம். நாங்க இப்ப நம்ம கடையில போய் கே கேட்டோம் அப்படின்னா எதுக்கு பால் அப்படின்னா தயிருக்காக பால் வாங்குறேன், தயிருக்காக பால் வாங்குறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல ஆக அப்படிங்கிற பொருளையும் சேர்க்கலாம். இணைப்பு சொல்லாக அசை சொல்லாக வரும். சரிங்களா? ஆக அப்படிங்கிறது ஒரு அசை சொல்லாக இந்த நான்காம் வேற்றுமையில வரும். இது கேட்காங்க என்னன்னா ஆக அப்படிங்கிற அசை சேர்ந்து எந்த வேற்றுமை உருப்புல வரும், ஆக அப்படிங்கிறது அசை சேர்ந்து எந்த வேற்றுமை உருப்புல வரும் அப்படின்னு கேட்பாங்க. அது எதுனா நான்காம் வேற்றுமையில வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை. அது இந்த ஆகங்கிறத பார்த்தோம் இல்லையா, அதுக்காக இன்னொரு எடுத்துக்காட்டு என்னன்னா கூலிக்கு ஆக வேலை அப்படின்னு சொல்றது. கூலிக்கு ஆக வேலை, கூலிங்கிற வார்த்தையோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான்காம் வேற்றுமையான உருவான கூ அப்படிங்கிறது வந்திருக்கும், அது கூட ஆக அப்படிங்கிற அசை சொல் சேர்ந்திருக்கு. சரிங்களா? அதனால கூலிக்கு ஆக வேலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஐந்தாம் வேற்றுமை உருபு I all கு இன் அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா இங்க இல் அப்படிங்கிற வேற்றுமை உருவம் ஐந்தாம் வேற்றுமைக்கு உண்டு. இந்த வேற்றுமை உருவுகள்ல நமக்கு தெரிஞ்ச அந்த வேற்றுமை உருவுகளை மட்டும் பார்த்துருக்க கூடாது, அது கூட இருக்கக்கூடிய வேற்றுமை உருவுகளையும் பார்க்கணும். மூன்றாம் வேற்றுமையில ஆள் மட்டும் தான் நமக்கு தெரியும், அது கூட சேர்ந்து ஆண் ஒடு ஓடு அப்படிங்கிறத பார்க்கணும். ஆண் அப்படிங்கிறது எங்க மட்டும் தான் இருக்கு? செய்யுள் வழக்குல மட்டும்தான் இருக்கு. அதே போல ஒடு ஓடு அப்படிங்கிறது எங்க மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உடனே கழிச்சு பொருள்கள்ல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? அதே போல இன் அப்படிங்கிறது இல் அப்படிங்கிறது பாக்குறோம். சரிங்களா? இல் அப்படிங்கிறது எங்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்கள் பொருள்ல மட்டும்தான் வரும். ஏன்னா இந்த இல் அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமையிலையும் வரும், ஏழாம் வேற்றுமையிலையும் வரும். அப்ப ஐந்தாம் வேற்றுமையில எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்கள் பொருள்ல வரும். இங்க தலையின் இழிந்த மயிர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. தலையின் இழிந்த மயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்னா தலையில் இழுந்து விழுந்த மயிர் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த இடத்துல இன் அப்படிங்கிற வார்த்தையோட தலையில் அப்படிங்கிறத வச்சுக்கலாம், தலையில் அப்படிங்கிறதை சேர்க்கலாம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் பொருள்ல தான் இந்த ஐந்தாம் வேற்றுமையில இல் அப்படிங்கிறது வரும். அப்ப தலையில் இழிந்து மயிர் அப்படின்னா தலையில் இருந்து விழுந்த மயிர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே போல ஒப்பு, ஒப்பு அப்படிங்கிறப்ப பாம்பின் நிறம் ஒரு குட்டி அப்படிங்கிறப்ப பாம்பின் அந்த பாம்பு கூட தான் இந்த குட்டியை ஒப்பிடுறாங்க. பாம்பு கூட தான் அந்த குட்டியை ஒப்பிடுறாங்க. அப்ப அங்கதான் வேற்றுமை உருவான ஐந்தாம் வேற்றுமை உருவான இன் அப்படிங்கிறத சேர்க்கணும். சரிங்களா? அதே போல எல்லை, எல்லையிலையும் தமிழ்நாட்டினுடைய எல்லை அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டின் அப்படின்னு வருது இல்லையா? அப்ப தமிழ்நாடோட முடிஞ்சிச்சு, அந்த இன் அப்படிங்கிற வேற்றுமை உருவு அங்க சேர்க்கிறாங்க. சரிங்களா? இதுல மத்த எல்லாமே நம்ம போட்டுடலாம். ஆனா இதுல என்ன முக்கியம் அப்படின்னா இல் அப்படிங்கிறது. அந்த இல் அப்படிங்கிறது இல் அப்படிங்கிறது எங்க வரும் அப்படின்னா நீங்கள் பொருள்ல வரும். சரிங்களா? அது எங்க வருது? நீங்கள் பொருள்ல வருது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் தலையின் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம தலையில் அப்படின்னு கூட நம்ம அந்த பொருளை எடுத்துக்கலாம். சரிங்களா? தலையில் இழிந்த மயிர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தலையில் இருந்து இழிந்த மயிர் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து ஆறாவது வேற்றுமை. ஆறாவது வேற்றுமைக்கான உருவு என்னன்னா அது அப்படிங்கிறது. சரிங்களா? அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு வேற்றுமை உறுப்புகள் இருக்கு. என்னன்னா ஆது, அதுக்கப்புறம் அ அப்படிங்கிறது. அதாவது இந்த ஆறாம் வேற்றுமையை என்ன சொல்லுவாங்கன்னா உரிமை பொருள் அதாவது கிழமை பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உரிமை பொருள் அதாவது கிழமை பொருள்னா என்னன்னா இப்ப நம்ம சொல்லும் போதே பார்ப்போமே, ஒரு இந்த பேனா இருக்கு அப்படின்னா இந்த பேனா சொல்லும் போது என்ன சொல்லுவோம்னா இது என்னுடையது அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்ப இது என்னுடையது. அதே போல இங்க புக்ல என்ன கொடுக்குறாங்கன்னா ராமன் அது வில், சரிங்களா? ராமன் அது வில், நண்பன் அது கை அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த அது அப்படிங்கிற பொருள் வந்து இருக்கு. சரிங்களா? அது அப்படிங்கிற வேற்றுமை உருபானது இடம்பெற்றிருக்கு. இதுல எந்த இடத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய உரிமைகள். ராமனது வில் அப்படிங்கிறது அவனுடைய உரிமை தானே. அது என்னோட வில்லு, நான் யாராவது எடுத்தாங்கன்னா அந்த வில்ல போய் எடுத்தாங்கன்னா அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா இது என்னோட வில்லு, என்னோட வில்ல என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்பாங்க. ஏன் கேட்கறாங்க? ஏன்னா அது என்னுடையது, என்னுடையது அப்படிங்கிறப்ப எனக்கான உரிமையுடையது, என்ன நான் அதை எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான். சரிங்களா? அதனால என்னன்னா உரிமை பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆது ஆ அப்படிங்கிற சொல், அதுக்கடுத்து ஆது ஆ அப்படிங்கிற சொல் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடைமுறையில இல்லை. சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கிறோம். அதுக்கடுத்து ஏழாம் வேற்றுமை உருபு. ஏழாம் வேற்றுமை உருபு ஏழாம் வேற்றுமை உருபு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் வேற்றுமை உருபு இதெல்லாம் வரும். கண் மட்டும் நமக்கு பார்த்திருப்போம் முன்னாடி. ஆனா இப்ப மேல் கீழ் கால் இல் இடம் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? முன்னாடி நம்ம பார்த்தோம் இந்த இல் அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமையில வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாம் வேற்றுமையில இல் அப்படிங்கிறது வரும். அது எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள்ல வரும். நீங்கள் நீங்கள் பொருள்ல வரும். இங்க ஏழாம் வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் இடப்பொருள்ல வரும். இடம் இடப்பொருள்ல ஏழாம் வேற்றுமையில வரும். சரிங்களா? இதெல்லாம் தான் முக்கியமானது. இதுல கண் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில தான் இங்க நம்ம நிறைய விஷயங்களை பார்ப்போம். சரிங்களா? மத்ததுல அதிகமா இருக்காது, ஆனா இலக்கண குறிப்புகள் அப்படிங்கிற தேடும் போது ஒரு சில இடங்கள்ல இருக்கும். சரிங்களா? இப்ப எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது அப்படின்னு சொல்றோம். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது அப்படிங்கிறதுல இந்த கண்ணுங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்த மாட்டோம். எங்கள் ஊரில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லுவோம். அதை கரெக்டா இலக்கண முறைப்படி சொல்லணும்னா என்னன்னா எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதுதான் வேற்றுமை உருபு அப்படிங்கிறது. அதே போல இரவின் கண் மழை பெய்தது, இரவில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இரவில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த இரவில் போல கண் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? அதே போல இந்த இல் அப்படிங்கிறதையும் பயன்படுத்தலாம். ஏன்னா எதுக்காக பயன்படுத்தலாம்னா இடப்பொருள்ல வரும்னு சொல்லியிருக்கோம். எங்க இப்ப இடப்பொருளை பயன்படுத்தலாங்கிறப்ப எங்கள் ஊர் அப்படிங்கிறது ஊர் அப்படிங்கிறது ஒரு இடத்தை தானே குறிக்குது. அப்ப எங்கள் ஊரில் மழை பெய்தது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இடப்பொருள்ல வந்து நான் ஏழாம் வேற்றுமையில பயன்படுத்தலாம், அதான் தப்பு கிடையாது. சரிங்களா? ஆனா பெரும்பாலும் இலக்கண முறைப்படி கண் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துவாங்க. அதுக்கடுத்து அதே போல இரவில் மழை பெய்தது, ஏன்னா இரவில் அப்படிங்கிறப்ப இரவில் மழை பெய்தது அப்படிங்கிறப்ப இந்த இடத்துலையும் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கடுத்து எட்டாம் வேற்றுமை உருபு. எட்டாம் வேற்றுமை என்ன சொல்லுவாங்கன்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எட்டாவது வேற்றுமை என்ன சொல்லுவாங்கன்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப விழி வேற்றுமை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல் இருக்குன்னா அந்த சொல் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து மாறுபட்டு ஒலிக்கிறது. அதாவது விழி விழிக்கிறது அப்படிங்கிறப்ப நீண்டு ஒலிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப நீண்டு ஒலிக்கிறது எந்தெந்த இடத்துலலாம் நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றும் போது, படற்கையினுடைய பெயர் முன்னிலையினுடைய பெயராக மாற்றுவது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பாவை வந்தாள் அப்படிங்கிறது. அது என்ன? பாவை வந்தாள். ஆஹ் இது முதல் வேற்றுமைக்கு பாவை வந்தாள்.
பாவை வந்தாள் அப்படின்னு முதல் வேற்றுமையில பா பார்த்தோம். இதே தான் இங்க எட்டாவது வேற்றுமைக்கு எப்படி பார்க்கலாம்னா, இந்த பேர் என்ன பண்ணுமா, திரியுமா. இங்க போட்டிருப்பாங்க பாருங்க. அது படர்க்கை பெயர் முன்னிலை பெயராக மாற்றி விழி வேற்றுமை என்கின்றோம். இவ்வேற்றுமை என்று தனிய உறுப்புகள் கிடையாது. பெயர்கள் திரிந்து, பெயர்கள் திரிந்து. இதுல பாவைங்கிறது தான் பெயர். அந்த பெயர் என்ன பண்ணுமா, திரியுமா. எப்படி தெரியுது அப்படின்னு பாருங்க. பாவையே அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. எப்படி? பாவையே அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது அப்படிங்கிறாங்க. பாவையே அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன் அப்படின்னா விழிப்பெயர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விழிப்பெயர் அப்படிங்கிறது ஆச்சரியத்தோட கேட்கிற மாதிரி இருக்கணும். இப்ப பாவையே அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு ஆச்சரியத்தோட கேட்கிறோம் இல்லையா? ஆச்சரியத்தோட கேட்கறதா விழிப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சரியப்படுறதுதான் விழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விழிக்கிறது அப்படிங்கிறது ஆச்சரியப்படுறது அப்படிங்கிற மாதிரி பொருள் வரும். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பாவையே அப்படிங்கிறப்ப நம்ம மாத்திரையால அதிகமா சொல்றோம். அப்ப சொல்லும் போது இந்த இடத்துல என்ன ஆகும்னா வந்தால் அப்படிங்கிறது வா அப்படின்னு சொல்லிட்டு மாறும். வா அப்படிங்கிறது தான் மாறும். இதான் நம்ம முன்னாடியே சொன்னோம். எழுவாயோடு எழுவாயோடு பேசுவது, எழுவாயை பற்றி பேசுவது அப்படிங்கிறது. முதல் வேற்றுமையை பார்க்கும்போதே பார்த்தோம், எழுவாயை பற்றி பேசுவது, இது எழுவாயோடு பேசுவது அப்படிங்கிறது. சரிங்களா? இதுதான் இந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உள்ள வேறுபாடுகள். சரிங்களா? இப்ப முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாவது வேற்றுமை வரைக்கும் நம்ம வந்து தெளிவா பார்த்திருக்கோம். முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாம் வேற்றுமை வரைக்கும் நம்ம தெளிவா பார்த்திருக்கோம். இதுதான் வந்து வேற்றுமைக்கான விளக்கங்கள், வேற்றுமை உருபுகள். சரிங்களா? மொத்தம் ஆறு வேற்றுமை உருபுகள் இருக்கு. ஆறு வேற்றுமை உருபுகள் இருக்கு. மொத்தம் எத்தனை வேற்றுமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு வேற்றுமைகள் இருக்கு. சரிங்களா? இதுல ஒவ்வொன்றையும் நம்ம டீட்டெயில்டா பார்த்தோம். இது எங்கெங்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இலக்கண குறிப்பை நம்ம பார்க்கும்போது இலக்கண குறிப்புல நமக்கு பயன்படும். சரிங்களா? முதல் விஷயம் இலக்கண குறிப்புல பயன்படும். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா சந்திப்பிழையில பயன்படும். சந்திப்பிழை ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திப்பிழையில எந்தெந்த இடத்துல இந்த வேற்றுமைகள் வேற்றுமை உறுப்புகள் வருதோ அதுக்கேற்ற மாதிரி சந்திப்பிழையில நிறைய மாற்றங்கள்லாம் வரும். சரிங்களா? அதனால சந்திப்பிழையில பார்க்கணும். அதே போல நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி இலக்கண குறிப்புகள்ல இது வந்து வரும். சரிங்களா? அதனால இந்த வேற்றுமை அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். சரிங்களா? அடுத்தது நாளைக்கு இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். Thank you.